ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வஹி அல்ல, வஹி அல்லாத ஒரு விஷயத்தை உங்கள் அம்ருகும் ஷூரா பைனகும், நீங்கள் அவர்களிடத்திலே ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். அக்கல், இன்னொரு வசனம், முதல்ல அறிவில் சேர்ந்த அக்கல், இன்டலெக்ட், கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஆய்வு செய்யக்கூடிய தன்மையை நமக்கு கொடுத்துருக்கான். ஆங்கிலத்தில் காக்னிஷன் என்று சொல்கிறார்கள். காக்னிட்டிவ் கெப்பாசிட்டி, ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கிறது. வஹியில இல்லது. இன்னொரு கடைசி ரசூலுல்லாஹியுடைய கடைசி பகுதியில் முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழரை யமனுக்கு கவர்னரா அனுப்புறாங்க. அனுப்பும் போது கேட்குறாங்க, அப்படி வழி அனுப்ப வரும்போது முஆத், நீங்க போற இடத்துல புதுசா ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்தித்தால் அந்த பிரச்சனைக்கு எவ்வாறு, ஏன்னா நம்ம முதல்ல டைம் அண்ட் ஸ்பேஸ், இது மதீனா அல்ல, முஆத் இப்னு ஜபல் போறது யமன், வேற இடம் வேற, நீங்க அங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை வேற. அடுத்த வருஷம் நீங்க வந்தா என்னுடைய கபரஸ்தானத்தை தான் பார்க்க முடியும், காலம் வேறு. அப்ப பிரச்சனையை எப்படி நீங்கள் தீர்வு, கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய கிதாப் இருக்க யார சொல்லலாம், அதில் நீங்கள் தீர்வை பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஏன் அப்படி கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே யோசிக்கிறார்கள், உங்களுடைய சுன்னத், நபியுடைய சுன்னத் இருக்கிறது, அதில் கொண்டு நான் கிதாபையும் சுன்னத்தையும் கொண்டு நான் தீர்ப்பளிப்பேன், அதிலும் உங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் ஏன் கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனிலும் ஹதீஸிலும், குர்ஆனிலும் சுன்னாவிலும் தீர்வு இல்லாவிட்டால் என்ன செய்வீர்கள்? யோசிக்க துவங்கி விட்டார்கள். அதை இரண்டையும் கொண்டு என்னுடைய அக்கல் அறிவை நான் பயன்படுத்த தயங்க மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சில் தட்டி அனுப்பி வைத்தார்கள். இன்று நாம் செய்கின்றோமா? நாம் வாழ்கின்ற காலம் வேறு, நாம் வாழ்கின்ற இடம் வேறு. நம்மிடத்திலே குர்ஆன் இருக்கிறது, நம்மிடத்திலே அறிவு இருக்கிறது. ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு என்று வரும்பொழுது நம்முடைய அக்லை பயன்படுத்துவதற்கு நாம் தவறிவிட்டோம். சகோதரர்களே, 20ஆம் நூற்றாண்டு முஸ்லிம்கள் தவறிவிருக்கிறார். இந்திய சூழ்நிலையை புரிந்து கொள்ளவில்லை. இந்திய சூழ்நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செயல்படுவார்கள் தெரியாது. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி இந்த உரையை நான் முடிக்க விரும்புகின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்ந்த பொழுது ஒரு கட்டத்திலே அவர்களுடைய உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலே அவங்க பனு முத்தலிப், அந்த பனு ஹாஷிமியாக்கள் இருக்கிறாங்களா, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பள்ளத்தாக்கை தேர்ந்தெடுத்து அந்த டோட்டல் குடும்பமும் அந்த குலத்தை சேர்ந்த அவ்வளவு பேரும் அங்க போய் தங்கி கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக. குறைஷிகள் என்ன முடிவு செய்து விட்டார்கள்? மக்கத்தில் இருக்கக்கூடிய யாரும் அந்த முஸ்லிம்கள் முகமதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த டோட்டல் ஃபேமிலியை சமூக பகிஷ்காரம் செய்கிறார்கள். 3 வருஷம் உணவு கொடுக்கக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது. குழந்தைகள் உட்பட கதறி அழுதார்கள் பசி பட்டினியில.
ஆனால் அந்த ஒப்பந்தம் எழுதி யாரும் அந்த முஸ்லிம்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஒரு ஒப்பந்தம் எழுதி காபத்துல்லாவோட சுவற்றில் மாட்டி வைத்தார்கள். அதனால் அதை கழட்டி போட்டது யார் தெரியுமா? அதை கழட்டி தூக்கி போட்டது யார் தெரியுமா? எப்படி தூக்கி போடப்பட்டது தெரியுமா? எடுத்து வரலாற்றை படிக்க வேண்டும். ஒருவர் வருகிறார், இது என்ன அநியாயமா இருக்கு, முகமது நாம ஏத்துக்கலப்பா, அவருடைய கொள்கையை நாம ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் இப்படி சமூகத்தை அப்படியே பகிஷ்காரம் பண்ணி விட்டு சாப்பாடு கூட இல்லாம கஷ்டம், இது என்ன நியாயம்? நம்ம என்ன பண்றோம், நாளைக்கு ஒரு கூட்டம் போடுவோம், எல்லா குறைசிகளையும் கூப்பிடுவோம், நான் இதே மாதிரி இது அநியாயம் அது கூடாதுன்னு சொல்றேன். நம்ம நீங்க 4 பேரும் சரி, ஆமா நீங்க இங்கே உட்காந்துக்குங்க, நீங்க இங்கே உட்காந்துக்கு, நீங்க அங்கே உட்காந்துக்கு, ஆமாப்பா அது அநியாயம், அது ஒரு முடிவு கட்டியாகணும், நீ இங்கேன்னு சொல்லு, நீ இங்கேன்னு சொல்லு, நீ இங்கேன்னு சொல்லு. கடைசியா உள்ள ஆளு போய் அந்த அந்த ஒப்பந்தம் அந்த தாளை போட்டு கிழிச்சு போட்டுருவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிறாங்க. மறுநாள் அதே போல் கூடுகிறார்கள். ஒருவர் இவர் எழுந்து சொல்லுகிறார், இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஆமா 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 முடிவு கொண்டு வர வேண்டும். இவர் சொல்ல அவர் சொல்ல, கடைசியிலே ஒருவர் எழுந்து அந்த தாளை கிழித்து போட்டு விட்டார். அபூஜஹல் அந்த கூட்டத்தில் இருந்து கொண்டான், எப்பா இது ஏதோ ஏற்பாடு செய்து விட்டு வந்து செய்தது போலல்லவா தெரிகின்றது அபூஜஹல். இப்போது கேள்வி என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றியது முஸ்லிம்களா முஸ்லிம் அல்லாதவர்களா? சிந்தித்தோமா? நம்மை யார் பாதுகாக்க, நம்மை பாதுகாக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்கள் யார்? தாயிஃபுக்கு செல்கிறார்கள், கல்லடிபட்டு திரும்புகிறார்கள், உள்ளே நுழைய முடியாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே நுழைந்தால் கொன்று விடுவார்கள். ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருவரிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் கேட்கிறார்கள், எனக்கு நீங்கள் பாதுகாப்பு தருகிறீர்களா? கொடுத்தார்கள். அவர் 50 பேரை வரிசையாக வாளோடு நிறுத்தி வைத்தார். முகமதே நீங்கள் உள்ளே மக்காவுக்கு உள்ளே செல்லுங்கள் என்று. அபூஜஹல் வந்தான், இவரை பார்த்தான், எப்பா நீ முகமதை பின்பற்றக்கூடியவராக மாறிவிட்டாயா, இல்லது இது பாதுகாப்பு மட்டும்தானா? நான் முகமது நபி எல்லாம் பின்பற்றவே இல்லப்பா, பாதுகாப்புக்கு மட்டும் அப்படின்னா அவர் போட்டோம். நம்மை பாதுகாப்பது யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் அப்துல்லா பின் உரைக்கித் முஸ்லிமா இல்லை. சீரத்தை நாம் படிக்கவில்லை. இப்ப முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவருடைய உறவு எப்படி இருந்தது மக்காவிலே? ஹிதாயத் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த ரஹமத்துலில் ஆலமீன் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மெர்சி, கருணை, அகில உலகத்திற்கும் ஒரு அருட்கொடை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் தஆலா. 68வது அத்தியாயத்தில் ஒன்று சொல்ல, இன்னக்கல் அலா ஹுலுக்கின் அலீம், நபியே உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய அஹ்லாக், உங்களுடைய நற்குணம் அது மிகச்சிறந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹ்வே பாராட்டுகிறான். திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், இது மக்காவிலே ஆரம்ப காலத்தில் இறக்கி அருளப்பட்ட வசனம். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த குணம் என்ன, அது என்ன அப்படி சிறந்த குணம் என்று அல்லாஹ்வே பாராட்டுகின்றான். அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்கிறார்கள், நான் நற்குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மக்கத்து வாழ்க்கையிலே சொல்லுகின்றான், நபியே நீங்கள் அது என்ன கேரக்டர், அது யாரிடமிருந்து தெரிந்து கொள்ளலாம்? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார். That is social ethics, சமூக பண்புகள், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு, அனாதைகளை பாதுகாக்கக்கூடிய பண்பு, யாராவது அநியாயத்துக்கு உட்பட்டு விட்டால் அவர்களுக்காக எழுந்து குரல் கொடுக்கக்கூடிய பண்பு. அந்த பண்புகளைத்தான் அல்லாஹ் தஆலா பாராட்டுகின்றான். அந்த பாராட்டக்கூடிய பண்பு எதிரிகளாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு புறப்படும் முன்பு அந்த மக்கத்து வாசிகள் தங்களுடைய பொருட்களை பாதுகாப்புக்காக கொடுத்து வைத்திருந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நாம் அறிவை மிக ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது, சீரத்தை ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது, நபி மொழிகளை ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது, திருக்குர்ஆனை ஆழமாக நாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த அறிவுக்கு எதிரி யார் யார் அல்ல, இந்த அறிவு பாதுகாத்தாகணும். இந்த அறிவுக்கு எதிரி எதிரு நாலு இருக்கு. இந்த நாலுல கடைசி நாலாவது தான் இன்னைக்கு டாபிக். முதல்ல என்ன? மது. தமிழகத்தை இந்த மது எப்படி கெடுத்துக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அக்கள் அறிவை கெடுத்து விடும். அல்லாஹ் அதை ஹராமாக்குறான். அதுல நன்மை இருக்கு, ஆனா தீமை அதை விட அதிகமா இருக்கு. தடை. ஹுர்ரிமத் அலைக்குமுல் ஹம்ர் தெரியும் உங்களுக்கு. இரண்டாவது அபூஜகல்ட்ட இருந்த ஈகோ, ஆணவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்று அவனுக்கு நன்றாக தெரியும். அவனுக்கு பெயர் அபுல் ஹிக்ம், அறிவின் தந்தை என்று அவனுக்கு பெயர், மக்கள் கொடுத்த பெயர். அது அபூ ஜஹல் என்று, ஜஹல்னா முட்டாள்களின் தந்தையாக அவன் மாறிவிட்டான். அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை, அறிவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் எந்த அறிவு அவனுக்கு சுட்டி காட்டியதோ அந்த அறிவை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. கிபிர், ஆணவம் அறிவுக்கு எதிரி. மூணாவது, நம்மை எல்லாம் பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவுக்கு எதிரி என்ன தெரியுமா? டிஸ்ட்ராக்ஷன், லகுவு, வீணானவைகள் என்று திருக்குர்ஆன் ஒரே வரியிலே சொல்லுகின்றது. அது இளைஞர்களுக்கு கிரிக்கெட், பெண்களுக்கு மெகா தொடர்கள், குடிகாரர்களுக்கு மது, வேற என்ன, எல்லாரையும் திசை திருப்பி விடுச்சு. சுயமாக சிந்திப்பதற்குரிய அந்த தகுதியை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த மூணையும் நாம் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணல. நாலாவது, இந்த அறிவுக்கு எதிரி உணர்வுகளும் உணர்ச்சிகளும். அதுதான் இன்னைக்கு நாம அடுத்து தொடர்ந்து நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு. ஆக உணர்வுகள், ஒரு மனிதன் உணர்ச்சி வசப்பட்டு விட்டால் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அறிவு போய்விடும். எனவே இந்த அறிவை பாதுகாத்துக் கொள்வதற்காக உணர்வுகளும் உணர்ச்சிகளும் எப்படி முட்டுக்கட்டைகளாக விளங்குகின்றன என்பதை தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த உரையில் நான் உங்களை கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், இது குறித்து நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இதுதான், இதில் தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி அறிவை பயன்படுத்தி கடைசியோட விளைவு என்ன இருக்கணும்? மக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டு காலத்திற்கு பிறகு வேறு மக்கா, மதீனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 10 ஆண்டு வாழ்க்கைக்கு பிறகு வேறு Medina. You make your place a better place. Neyveli, நான் இதை விட்டு வெளியே செல்லும் போது நான் உள்ளே வந்த நெய்வேலியை விட இப்போது ஒரு சிறந்த நெய்வேலியாக இருக்கிறது என்று சொல்வதுதான் நெய்வேலியில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம் சகோதரர்களுடைய வாழ்க்கை இலக்காக இருக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நகரச் செய்யக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்துள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.